Hi friends, welcome Barathi Kannamma. வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப எமோஷ்னலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாரதி வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கண்ணம்மாவோட அப்பா, சித்தி, கண்ணம்மா, லட்சுமி எல்லாருமே வந்திருப்பாங்க. ஹேமா, லட்சுமி ரெண்டு பேருமே இப்போ வெளியில விளையாடுறதுக்காக போயிடுறாங்க. பாரதி கையில இப்போ ஒரு ஃபைல் எடுத்துட்டு வராரு. அதை சௌந்தர்யாட்ட காமிக்கிறாரு. நான் கையில என்ன ஃபைல் வச்சிருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமாமா அப்படின்னு கேக்குறாரு. இது ஹேமா லட்சுமியோட பர்த் சர்டிபிகேட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் ஒரே நாள்ல ஒரே நேரத்துல ஒரே இடத்துல எப்படி பிறந்தாங்க அப்படின்னு கேக்குறாரு. பாரதி இப்படி திடீர்னு கேட்ட உடனே சௌந்தர்யாவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு நிக்கிறாங்க. நான் சொல்லட்டுமாமா அப்படின்னு பாரதி சொல்றாரு. ஏன்னா ஹேமாவும் லட்சுமியும் கண்ணம்மாவோட குழந்தைங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன நம்ப வச்சு இப்படி ஏமாத்துவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு சொல்றாரு பாரதி. பாரதிக்கு உண்மை தெரிய வந்ததை நினைச்சு இப்ப சௌந்தர்யா அதிர்ச்சியாயி நிக்கிறாங்க. எல்லாருமா சேர்ந்து என்ன முட்டாளாக்கிட்டீங்கல்ல, ஏன் ஹேமா கூட இந்த உண்மையை என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதுக்காகமா எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுனீங்க, உங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு பாரதி. இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட உங்களுக்கு என்கிட்ட உண்மையை சொல்லணும்னு தோணவே இல்லைல்ல, உங்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியாவே இல்லை இல்லம்மா அப்படின்னு கேக்குறாரு பாரதி. சௌந்தர்யா பதில் எதுவும் சொல்லாம மௌனமா நிக்கிறாங்க. அப்போ ஹேமாவும் என்னோட சொந்த பேத்தி தானா அப்படின்னு சொல்லி கண்ணம்மாவோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான், நீங்க தான் என்னோட வாழ்க்கையை நரகமாக்கிட்டீங்க அப்படின்னு பாரதி கண்ணம்மாவோட அப்பாவை பார்த்து சொல்றாரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு இருக்கிற பிரச்சனைய உங்க மகட்ட சொல்லுங்கன்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த விஷயம் எதையுமே சொல்லாம இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையவே நீங்க தான் நரகமாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு பாரதி. கண்ணம்மா பாரதிட்ட சொல்றாங்க, ஹேமாவும் லட்சுமியும் நம்மளோட குழந்தைங்க தான் அப்படின்ற உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பாரதிக்கு கோபம் வந்துருது. கண்ணம்மா கண்ணத்திலேயே ஓங்கி அரைஞ்சிடுறாரு. ஹேமாவும் லட்சுமியும் நம்ம குழந்தைங்க கிடையாது, அவங்க ரெண்டு பேருமே உன்னோட மகள்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமா சேர்ந்து என்னை முட்டாளாக்கிட்டீங்கல்ல, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க, இனிமே நான் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாரு. அகிலன் பாரதிட்ட சொல்றாரு, எமோஷனலா எதுவும் முடிவெடுக்காத பாரதி, கொஞ்சம் நிதானமா யோசி பாரதி அப்படின்னு சொல்றாரு. பாரதி யாரு சொல்றதையும் கேட்க மாட்டேன்றாரு. ரூம்ல போய் பேக் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில போறதுக்காக வராரு. அந்த டைம்ல இப்போ ஹேமா லட்சுமி ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள வராங்க. பாரதி பேக் எடுத்துட்டு கிளம்புறத பார்த்த உடனே ஹேமா எங்க போறீங்க டேடி அப்படின்னு கேக்குறாங்க. இனிமேல் நான் இந்த வீட்டுல இருக்க போறது இல்ல ஹேமா அப்படின்னு சொல்றாரு பாரதி. இனிமேல் நீ உன்னோட அம்மா, சித்தப்பா, சித்தி, தாத்தா, பாட்டி எல்லார் கூடயும் சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்றாரு. பாரதி ஹேமாட்ட சொல்றாரு, சமையலமா தான் உன்னோட அம்மான்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. நீ கூட இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டேல ஹேமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஹேமா சொல்றாங்க, நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லலான்னு தான் இருந்தேன், ஆனா அம்மாவும் பாட்டியும் தான் சொல்ல வேணாம்னு என்ன தடுத்துட்டாங்க டேடி அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு தான் உண்மை தெரிஞ்சிருச்சுல டாடி, இனிமே அம்மா, லட்சுமி, நீங்க, நானு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம் டாடி, எங்கேயும் போகாதீங்க டாடி அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு சொன்னா புரியாது ஹேமா, நீங்க எல்லாரும் தான் ஒரே குடும்பம், ஆனா நான் கிடையாது அப்படின்னு சொல்றாரு பாரதி. நான் இந்த வீட்டுல இனிமே இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இப்ப அங்கிருந்து கிளம்புறாரு. ஒரு நிமிஷம் நில்லுங்க டாக்டர் அப்படின்னு கண்ணம்மா கூப்பிடுறாங்க. இது உங்களோட வீடு, இது உங்களோட குடும்பம், நீங்க இங்கதான் இருக்கணும், நீங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு கண்ணம்மா கேக்குறாங்க. நான் என் பொண்ணுகளை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. கண்ணம்மா அப்படி சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஹேமா சொல்றாங்க, நீங்க எங்கேயும் போக வேணாம் டாடி, நான் அம்மா கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க யாருக்குமே தெரியாது டாடிக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. டாடி எங்கேயாவது தூரமா போயிட்டாருன்னா அவருக்கு என்ன பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே வர முடியாது, இதுவே நான் அம்மா கூட இருந்தேன்னா அவர் வந்து என்னை உடனே பார்த்துடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. நான் அம்மா கூட போயிடுறேன் டாடி, நீங்க கண்டிப்பா என்னை பார்க்க வருவீங்க, உங்களால என்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் டாடி அப்படின்னு சொல்றாங்க. கண்ணம்மா இப்போ ஹேமாவையும் லட்சுமியும் கூட்டிட்டு பாரதியோட வீட்ல இருந்து வெளியில போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.